Welcome to Jeni Crime Cuts. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதினாறாம் தேதி காலையில மதுரா நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த ஒரு நபர் அங்கிருந்த போலீஸை பார்த்து, சார், கடந்த சில நாட்களா என்ன ஒரு கெட்ட ஆவி துரத்திட்டே வருது. என்னால ஒழுங்கா சாப்பிட முடியல, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. நான் எங்க போனாலும் அந்த ஆவி என்ன ஃபாலோ பண்ற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. சோ என்ன அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட போலீஸ், நாங்க எதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடணும்னு கேட்டதுக்கு அந்த நபர் சம்பவம் அன்னைக்கு அங்கிருந்த எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் மிரள வைக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான விஷயத்த ஷேர் பண்றாங்க. அப்படி அந்த நபர் போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்க, அந்த நபரை துரத்துறதா சொல்லப்பட்ட அந்த ஆவி யாரோடது அப்படிங்கிற திகில் சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹைதராபாத்ல வாழ்ந்துட்டு வர்ற விஜயகுமார் வீடு, ஆபீஸ், கம்பெனி இப்படின்னு பல இடத்துல சிசிடிவி கேமரா பொருத்துற டெக்னீஷியன் வேலை பார்த்துட்டு வராரு. சொந்தமா தொழில் வச்சிருக்கிற இவரு அந்த தொழில்ல நேர்மையா இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடிய சுபாவம் கொண்டவர். இவருக்கு சின்ன வயசா இருக்கும் போதே இவரோட அம்மா இறந்து போயிடுறாங்க. சோ விஜயகுமாரோட பெரியம்மா தான் விஜயகுமாருக்கு இன்னொரு தாயா இருந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இவருக்கு திருமண வயசு வந்ததும் அதே ஹைதராபாத்தை சேர்ந்த ஸ்ரீலட்சுமி கூட மேரேஜ் நடந்திருக்கு. இந்த மேரேஜுக்கு அப்புறமா விஜயகுமார் தன்னோட மனைவிய தன்னோட சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. இவங்களோட திருமணத்துக்கு சாட்சியா அடுத்தடுத்து ரெண்டு ஆண் குழந்தைங்க பிறக்குது. என்னதான் விஜயகுமார் தொழில்ல ரொம்பவே பிஸியா இருந்தாலும் தன்னோட மனைவிக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாவும் அதே சமயத்துல தன்னோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல அப்பாவாவும் இருந்திருக்காரு. இந்த சமயத்துலதான் மனைவியான ஸ்ரீலட்சுமிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருக்கு. சோ ஸ்ரீலட்சுமி தன்னோட ஹஸ்பண்டை பார்த்து, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எனக்கு உடல் ரீதியா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு, ஒருவேளை வீட்டோட வாஸ்து சரியில்லை போல, சோ நாம இந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு போய் ஸ்டே பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட மனைவிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறனால வீட்டை மாத்துனா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு நினைச்ச விஜயகுமார் தன்னோட சொந்த வீட்டை விட்டுட்டு அதே ஹைதராபாத்ல இருக்கிற மச்சூரா பகுதியில வாடகைக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்றாங்க. சில வருஷத்துக்கு அப்புறம் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்னாம் தேதி விஜயகுமார் எப்பவும் போல காலையில எட்டு மணிக்கு தன்னோட ரெண்டு பசங்களையும் ஸ்கூல்ல விடுறதுக்காக டூ வீலர்ல கிளம்புறாங்க. இப்போ பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு வெளியில இருக்கிற சில வேலையையும் முடிச்சதுக்கு அப்புறமா காலையில பத்து மணிக்கு தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வீட்டுக்கு வந்தவரு கொஞ்ச நேரம் சோஃபால உட்காந்து ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா குளிக்கிறதுக்காக பாத்ரூம்க்கு போயிருக்காரு. சில நிமிஷத்துக்கு அப்புறமா பாத்ரூம்க்கு போன தன்னோட ஹஸ்பண்ட ஸ்ரீலட்சுமி கூப்பிடுறாங்க.
ஆனா அந்த நபர்கிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல. இப்போ குளிக்க போன தன்னோட ஹஸ்பண்டுக்கு என்னாச்சுன்னு தெரியாம பதற ஆரம்பிச்ச ஸ்ரீலட்சுமி கதவை பலமா தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா தான் வீட்டுல இருக்கிற கனமான பொருளை எடுத்துட்டு வந்து கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது அவங்க பார்த்த அந்த பயங்கரம் அவங்களோட ஹார்ட் பீட்டை வேகமா துடிக்க வச்சிருக்கு. காரணம், குளிக்க போறதா சொன்ன விஜயகுமார் எந்த ஒரு அசைவும் இல்லாம பாத்ரூம்ல விழுந்து கிடந்திருக்காரு. அதை பார்த்த விஜயலட்சுமி தன்னோட ஹஸ்பண்ட மடியில தூக்கி வச்சு கதறி அழுதுருக்காங்க. இவங்களோட கதறல் சத்தம் கேட்டு அந்த வீட்டுக்கு வந்த நெய்பர்ஸ் விஜயகுமார ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகலான்னு முடிவு பண்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த நபர் அந்த டைம்ல உயிரோட இல்ல. சோ விஜயகுமாரோட ரிலேட்டிவ்ஸ் உட்பட ஸ்ரீலட்சுமியோட ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு எல்லாருக்கும் இந்த மரணத்தை பத்தி தகவல் கொடுக்கறாங்க. இந்த டைம்ல அந்த துக்க வீட்டுக்கு வந்த எல்லாரும் வாழ வேண்டிய இந்த சின்ன வயசுலயே இப்படி மாரடைப்பு வந்து இறந்து போயிட்டானேன்னு சொல்லி கவலைப்பட்டிருக்காங்க. அடுத்ததா விஜயகுமாரோட உடலை மயானத்துல தகனம் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த வீடு ஃபுல்லா காரிருள் சூழ ஆரம்பிக்குது. அதாவது அந்த வீட்ல உள்ள ஒவ்வொருத்தரும் ஒழுங்கா சாப்பிடாம தூங்காம அழுதுட்டே இருந்திருக்காங்க. சரியா மூன்று மாசத்துக்கு அப்புறமா அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க கவலைய மறந்து கொஞ்சம் கொஞ்சமா பழைய நிலைமைக்கு வர ட்ரை பண்ணும் போதுதான் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி மே பதினாறாம் தேதி காலையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த அந்த குறிப்பிட்ட நபர் என்னால நிம்மதியா தூங்க முடியல, கடந்த மூன்று மாசத்துக்கு முன்னாடி இறந்து போன விஜயகுமாரோட ஆவி நான் எங்க போனாலும் என்னை துரத்திட்டே வருதுன்னு சொல்லி ஒரு சில பயங்கரமான விஷயத்த போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணிருக்காங்க. விஜயகுமாரோட ஒய்ஃபான ஸ்ரீலட்சுமி விஜயகுமாரை மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி ராஜேஸ்வர் ரெட்டி அப்படிங்கிற நபரை லவ் பண்ணிருக்காங்க. இவங்களோட காதல் பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சதும் ஸ்ரீலட்சுமி தரப்புல இருந்து கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. சோ பொண்ணோட பேரண்ட்ஸ் தான் பொண்ணை நல்ல இடத்துல கரை சேர்க்கறதுக்காக அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்து விஜயகுமாருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்திருக்காங்க. மனசு ஃபுல்லா ராஜேஷ் ரெட்டிய சுமந்துட்டு இருந்த ஸ்ரீலட்சுமி விருப்பமே இல்லாம விஜயகுமார் கூட இல்லற வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்றாங்க. இப்படி விஜயகுமாருக்கு ஒய்ஃபா இருந்த அந்த லேடி தன்னோட எக்ஸ் லவரான ராஜேஷ் கிட்டையும் போன் மூலமா பேசி தொடர்புல தான் இருந்திருக்காங்க. சில சமயங்கள்ல ஷாப்பிங் போறதா போய் சொல்லிட்டு தன்னோட எக்ஸ் லவரான ராஜேஷ் கூட தனிமையில ஜாலியா இருந்திருக்காங்க. ஆனா ஸ்ரீலட்சுமியால அவங்க நினைச்ச நேரத்துல வெளியில போக முடியல. மேற்கொண்டு விஜயகுமார் வீட்டை சுத்தி இருக்கிற எல்லாரும் அந்த நபருக்கு பழக்கப்பட்ட நபரா இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம விஜயகுமாரோட பெரியம்மா ஃபேமிலியை சேர்ந்தவங்களும் அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. சோ ஸ்ரீலட்சுமியால தன்னோட எக்ஸ் லவரான ராஜேஷ அடிக்கடி தன்னோட வீட்டுக்கு கூப்பிட முடியல. இந்த சூழல்ல எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வேற பகுதிக்கு போகணும்னு முடிவு பண்ணுன அந்த லேடி தனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாத மாதிரி டிராமா பண்ணி இந்த வீடு சரியில்லை, இந்த வீட்டுல உள்ள வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி தான் ஹஸ்பண்டோட மனசை மாத்தி அவளுக்கு ஏத்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியேற வச்சிருக்கா. அங்க போனதுக்கு அப்புறம் தன்னோட குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தன்னோட ஹஸ்பண்டும் வேலைக்கு போனதும் தன்னோட எக்ஸ் லவரான ராஜேஷ வீட்டுக்கு வர வச்சு அடிக்கடி தகாத உறவுல இருந்திருக்கா.
அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அடிக்கடி பல பேர் வந்துட்டு போறனால யாருக்கும் இந்த விஷயத்தை பத்தி எதுவும் தெரியல. இப்படி இருக்கிற சூழல்ல தான் திடீர்னு ஒரு நாள் தான் மனைவியோட நடத்தையில நிறைய சேஞ்சஸ் தெரியறத கவனிச்ச விஜயகுமார் தான் மனைவியோட மொபைலை எடுத்து செக் பண்ணும் போதுதான் ஸ்ரீலட்சுமி தப்பான உறவுல இருக்கிற எல்லா விஷயமும் தெரிய வந்திருக்கு. இப்போ தான் மனைவி மேல உயிரா இருந்த விஜயகுமார் தன்னோட மனைவியை கண்டிச்சு, நீ ராஜேஷ் கூட பேசக்கூடாது, நமக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நீ இப்படி புத்தி கெட்டு போய் தப்பு பண்ணுனீனா நம்ம குழந்தைங்களோட லைஃப் தான் ஸ்பாயில் ஆகும், சோ இனிமேலாவது ஒழுக்கமா இருக்க ட்ரை பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஸ்ரீலட்சுமியால எக்ஸ் லவரான ராஜேஷ் கூட பேசாம இருக்க முடியல. சோ மறுபடி மறுபடி அந்த நபருக்கு கால் பண்ணி அந்த உறவை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் விஜயகுமார் தன்னோட ஒய்ஃபை வார்ன் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல தன்னோட ஹஸ்பண்ட தொல்லையா நினைச்ச அந்த லேடி ராஜேஷ் கூட சேர்ந்து விஜயகுமாருக்கு இறுதி நாள் குறிச்சிருக்கா. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்னாம் தேதி காலையில இதுதான் தான் இந்த உலகத்துல வாழ போற கடைசி நாள்னு தெரியாத அந்த நபர் தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் ஸ்கூல்ல விடுறதுக்காக போயிருக்காரு. அந்த டைம்ல ஸ்ரீலட்சுமி தன்னோட எக்ஸ் லவருக்கு கால் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டிருக்கா. ஆல்ரெடி அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த ராஜேஷும் கூலிப்படையை சேர்ந்த அகமது அப்படிங்கிற நபரும் அப்பார்ட்மெண்டோட பின்பக்க வழியா வந்து ஸ்ரீலட்சுமி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த அவனுங்க ஸ்ட்ரெயிட்டா அந்த வீட்டுல இருக்கிற பாத்ரூம்ல மறைஞ்சிருந்திருக்கானுங்க. இத பத்தி எதுவும் தெரியாத விஜயகுமார் தன்னோட பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு எப்பவும் போல ரொம்பவே கேஷுவலா தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்த டைம்ல கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்த ஸ்ரீலட்சுமி மயக்கம் வர்ற மாதிரி ஆக்ட் பண்ணிருக்கா. அதை பார்த்த விஜயகுமார் தன்னோட மனைவியை தாங்கி பிடிச்சு தண்ணி கொடுத்து உட்கார வச்ச அந்த கேப்ல பாத்ரூம்ல மறைஞ்சிருந்த அந்த ரெண்டு மிருகமும் கிச்சனுக்கு வந்து இரும்பு ராட் உட்பட தம்பளை வச்சு விஜயகுமாரோட நெஞ்சு பகுதியிலேயே பலமா அடிச்சிருக்காங்க. வலி தாங்க முடியாம அழ ஆரம்பிச்ச அந்த நபர் அங்க இருந்த ராஜேஷ பார்த்து, என்னை விட்டுருங்க, நான் உயிரோட வாழ ஆசைப்படுறேன், நீங்க அடிக்கிற அடிய என்னால தாங்க முடியலன்னு சொல்லி கால்ல விழுந்து கெஞ்சிருக்காரு. ஆனா இரக்கமே இல்லாத அந்த மிருகங்கள் தொடர்ந்து விஜயகுமாரோட தலையிலையும் நெஞ்சு பகுதியிலையும் அடிச்சுட்டே இருந்திருக்காங்க. இப்போ கடைசி மூச்சுக்காக போராடிட்டு இருந்த அந்த நபர் அங்கிருந்து தன்னோட மனைவிய பார்த்து என்ன கொலை பண்ண வேணான்னு சொல்லுன்னு உயிர் பிச்சை கேட்டிருக்காரு. சொல்ல போனா விஜயகுமாரோட இறுதி நிமிடங்கள் வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பயங்கரமா இருந்திருக்கு. இறுதியா எல்லார்கிட்டையும் உயிர் பிச்சை கேட்டும் மனசாட்சியே இல்லாம அந்த நபரோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. அடுத்ததா அந்த ரெண்டு மிருகமும் அந்த இறந்த சடலத்தை பாத்ரூம்ல போட்டுட்டு விஜயகுமார் மாரடைப்பால இறந்து போன மாதிரி செட் பண்ணிட்டு அபார்ட்மெண்டோட பின்பக்கம் வழியா தப்பிச்சு போயிருக்கானுங்க.
இப்போ எல்லா ஆதாரத்தையும் அழிக்க நினைச்ச ஸ்ரீலட்சுமி ரத்தமா இருந்த தான் ஹஸ்பண்டோட சட்டையை கழட்டி வேற சட்டை போட்டு விட்டுருக்கா. அதுக்கப்புறமா கிச்சன்ல இருந்த எல்லா ரத்தத்தையும் கிளீன் பண்ணி முடிச்சதும் தன்னோட ஹஸ்பண்ட் மாரடைப்பால இறந்து போன மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிருக்கா. ஆரம்பத்துல விஜயகுமாரோட தலையில இருந்த காயத்தை பார்த்த விஜயகுமாரோட பெரியம்மாவும் ரிலேட்டிவ்ஸும் தலையில எப்படி காயம் வந்ததுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஸ்ரீலட்சுமி பாத்ரூம்ல மாரடைப்பால விழும்போது தலையில அடிபட்டிருக்கோன்னு சொல்லி சாமர்த்தியமா பேசி சமாளிச்சிருக்கா. மேற்கொண்டு அட்டாப்சி பண்ணுனா மரணத்துக்கான உண்மையான காரணம் தெரிஞ்சிரும்னு பயந்து என்னோட ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க, சோ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம்னு சொல்லி அழுது டிராமா பண்ணிருக்கா. ஸ்ரீலட்சுமி தன்னோட ஹஸ்பண்டை இப்படி கொடூரமா கொலை பண்ண இன்னொரு காரணமும் இருந்திருக்கு. அதாவது விஜயகுமார் பேர்ல சில நிலங்களும் சொந்த வீடும் இருந்திருக்கு. சோ தன்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ணிட்டு எல்லா சொத்தும் தான் பேர்ல வந்ததுக்கு அப்புறம் தன்னோட ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு வேற ஸ்டேட்டுக்கு போய் ராஜேஷ் கூட சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணிருக்கா. உண்மை கண்டிப்பா ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்தே ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொலை பண்ணின ராஜேஷ் சில நாட்கள் தலைமறைவா இருக்கிறதுக்காக செகந்திராபாத்துக்கு தப்பிச்சு போயிருக்கான். அங்க போன அவனுக்கு விஜயகுமார் அந்த நபர்கிட்ட கடைசியா உயிர் பிச்சை கேட்டு கெஞ்சினதுதான் அடிக்கடி ஞாபகம் வந்துட்டே இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ராஜேஷ் எங்க போனாலும் விஜயகுமாரோட ஆவி அந்த நபரை ஃபாலோ பண்ற மாதிரியே ஃபீல் ஆகிருக்கு. ஆல்ரெடி இந்த ராஜேஷ் ரெண்டு கொலைய பண்ணிருக்கான். அந்த ரெண்டு கொலைய பண்ணினதுக்கு அப்புறம் கூட அவனுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்ததில்ல. ஆனா விஜயகுமார கொலை பண்ணினதுக்கு அப்புறம் அந்த நபர் மனதளவுல ரொம்பவே பாதிக்கப்பட்டு ஒழுங்கா தூங்க முடியாம பித்து பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருந்திருக்கான். கிட்டத்தட்ட மூன்றரை மாசமா விஜயகுமாரோட ஆவி ராஜேஷ வாட்டி வதைச்சதா சொல்லப்படுது. சோ இதுக்கு மேலையும் உண்மைய வெளியில சொல்லாம இருந்தா அந்த ஆவி நம்மள உயிரோட விடாதுன்னு பயந்து போன ராஜேஷ் மே பதினாறாம் தேதி ஸ்ட்ரெயிட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் விஜயகுமாரோட மரணம் இயற்கையானது கிடையாது, அந்த நபரை நாங்க தான் பிளான் பண்ணி கொலை பண்ணணும்னு சொல்லியிருக்கான். இறுதியா ராஜேஷோட கன்ஃபெஷனை கேட்ட போலீஸ் ராஜேஷ், அகமது உட்பட மனைவியான ஸ்ரீலட்சுமி இப்படின்னு அந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. ஸ்ரீலட்சுமியால தன்னோட எக்ஸ் லவ்வரான ராஜேஷை மறக்க முடியல அப்படின்னா அந்த பொண்ணு தன்னோட பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி ராஜேஷையே மேரேஜ் பண்ணிருக்கணும். அப்படி இல்லைன்னா தான் வேற ஒரு நபரை மேரேஜ் பண்ண மாட்டேன்னு சொல்லி கடைசி வர ராஜேஷ்காக வெயிட் பண்ணி இருந்திருக்கணும். ஆனா இது ரெண்டுல எதையுமே பண்ணாம மேரேஜ் லைஃப் மூலமா தனக்கு ஒரு புது சொந்தத்தை ஏற்படுத்த நினைச்ச விஜயகுமார அநியாயமா பலிகாடாக்கியிருக்கா. மேரேஜ் லைஃபுக்கு அப்புறமாவது விஜயகுமாருக்கு ஸ்ரீலட்சுமி உண்மையா இருந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு கொடூரம் நடந்திருக்காது. பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, உங்களோட லவ் பிரேக்கப் ஆகிருச்சு அப்படின்னா உங்களை மேரேஜ் பண்ண போற உங்களோட வாழ்க்கை துணையை லவ் பண்ணி அவங்க கூட சந்தோஷமா வாழுங்க.
மேரேஜுக்கு அப்புறமும் என்னோட பழைய காதலை மறந்து அவங்க கூட சந்தோஷமா வாழ முடியாது. கடைசி வரை என்னோட பழைய காதலுக்கு உயிர் கொடுத்துட்டு தான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு வேறொரு நபரை மேரேஜ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க. இந்த கேஸ்ல வர்ற ரெண்டு குழந்தைங்களுக்கு தாயான ஸ்ரீலட்சுமியோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.